தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024 முதல் பயிற்சியாக குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கரெக்டாக சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு, மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சியாக போகுது. அது 1 மணி அளவில் மதியானம் வந்து பயிற்சியாகிறார். எங்க அப்படின்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களை கொடுக்க போகுது? ஏன்னா வந்து குரு அப்படிங்கிறவரு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பல மாற்றங்களையும் பலதரப்பட்ட நன்மைகளையும் செய்யக்கூடியவராக தான் திகழ போறாரு. அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசியில கடந்த ஒரு வருட காலமாக ராகுட இணைந்திருந்தாரு. தனிச்சையாகவும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் இருந்தாரு. இப்போ தனிச்சையா பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பெரிய மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்க போகுது. அது எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வந்து பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு சில டாபிக்கும் போயிட்டு இருக்கும். நீங்களும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சூழல்ல இந்த ரிஷப ராசிக்கு இந்த பயிற்சி நடக்கிறதுனால என்ன அளவுக்கு மாற்றங்கள் எல்லா ராசிக்கு இருக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். அன்பார்ந்த meena rasi நேயர்களே, meena rasi பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வீட்டுல இருந்து மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். இந்த தைரியஸ்தான குரு உங்களுக்கு என்ன அளவுக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கணும், கேட்கணும்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இரண்டாவது வீடுங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், யோகஸ்தானம். ஆனா அந்த வீட்டுல இருக்கும் பொழுதே நமக்கு பெரிய அளவுக்கான சாதகமான பலன்கள் நமக்கு கிடைக்கல அப்படிங்கிறதான் மீனராசி இருக்கிறவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது வந்து குடும்பத்துக்கும் பொருந்தும், வேலைக்கும் பொருந்தும், பிசினஸுக்கும் பொருந்தும், ஆரோக்கியத்துக்கும் கூட பொருந்தும். ஏன்னா நிறைய மன உளைச்சலை தான் பார்த்துட்டே இருக்கிறோம் நம்ம. ஏன் அப்படின்னு கேட்டா ராசிக்கு 2ல ராகு இருந்தாரு, இப்ப ராசியில உள்ள நுழைஞ்சிருக்காரு, விரயத்துல சனி இருக்காரு. இப்ப ஏற்பட்ட சூழல்ல அந்த குரு வந்து 2ல இருந்தாலும் பெரிய சாதகமான பலன்களை நமக்கு கொடுக்கல. ஆனா இந்த மூன்றாவது வீடு அப்படிங்கிறது ஒரு தைரியஸ்தானமாக நம்ம எடுத்துக்கிறோம். மூன்றாவது வீடுங்கிறது சுக்கிரனுடைய வீடு. உங்க ராசிநாதனுக்கு வந்து சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. இது இல்லாம குரு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கு நுழையிறதுனால ஒரு விதமான நல்ல நன்மைகள், நல்ல மாறுதல்கள், நல்ல மாற்றங்கள் உங்க பிசினஸ்ல கட்டாயமா இருக்க போதுங்க. ரொம்ப நாள் வராத பணம் வந்து சேரும். உங்க பிசினஸை புதிய உத்திகள் கையாண்டு புதிய விஷயங்களை வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் தொழில் செய்யறாருன்னா நம்மளும் அதே மாதிரி பண்றது வந்து புத்திசாலித்தனம் கிடையாது. அவருக்கு ஆப்போசிட்டா நம்ம என்ன புதுசா பண்றோங்கிறதுல தான் பிசினஸ் நல்ல லாபகரமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம நிறைய பேர் பார்ப்போம், ஒரு தொழில் நல்லா பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம இதை பண்ணியிருக்கலாமே நம்ம நினைக்கிறதுக்குள்ள இன்னொரு ஆள் அதை பண்ணிட்டு போயிடுவார். அப்போ நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடி அடுத்தவங்க ஒருத்தவங்க பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா புதிய உத்திகள், புதிய வாய்ப்புகளை அந்தந்த நேரங்களை கரெக்டாக யூஸ் பண்றவங்க தான் வளர்ச்சி அடைகிறாங்க.
அதனால் நீங்களும் இந்த காலகட்டத்தை விரைய சனி இருக்கிறதுனால சுப செலவாக அதை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு புதிய உத்திகளை கையாளுறது புத்திசாலித்தனம். அதே மாதிரி வேலை இல்லாமல் வேலை இருந்தும் கஷ்டப்படக்கூடியவங்க, பதவி உயர்வு, எனக்கான பேர் கிடைக்கல, எனக்கான புகழ் கிடைக்கல, எனக்கான வாய்ப்பு கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடிய meena rasi நேராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய அங்கீகாரம் பிறக்கிறதுக்கும், உங்களுக்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும், உங்களுக்கான பெரிய மாறுதல் கிடைக்கிறதுக்குமான சூழல் இந்த இயர்ல இந்த மாதத்துல உண்டுங்க. இதையும் நீங்க இந்த காலகட்டத்தில் உணர்ந்து இந்த வாய்ப்பை தேடிக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு, பிள்ளைக்கும் உங்களுக்குமான இருந்த மன உளைச்சல் கம்பல்சரி இந்த காலங்கள் சரியாகும். அதே மாதிரி வீட்டில் சுபகாரியம் நடக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். வெளிநாடு பயணங்கள், வெளிநாட்டு தொடர்பு, அனுகூலமான செய்திகள்லாம் கட்டாயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசியல் சார்ந்த அனுகூலங்களும் அரசு சார்ந்த அனுகூலங்களும் வீட்டளவுலையும் சரி உங்களுடைய தனிப்பட்ட தொழில் ரீதியாகவும் சரி ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டுங்க. வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இருதார சூழல், ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஏற்பட்டு இன்னைக்கு விவாகரத்து அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி அதுலேருந்து வெளியே வந்துட்டு ரெண்டாவது வாழ்க்கை தேடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி முதல் வாழ்க்கையே ரொம்ப தடையாயிட்டே இருக்கு. நாங்கள் பொண்ணு பார்க்குறோம், மாப்பிள்ளை பார்க்குறோம், அமைய மாட்டேது, பொருத்த வரல, எங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்கல, பொருத்தமே மேட்சிங் ஆக மாட்டேது, அல்லது ப்ரொஃபைல் சரியாக வரமாட்டேது அப்படின்னு வருத்தப்படக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு அந்த திருமணம் அப்படிங்கிற தடை வந்து சரியாகும். நல்ல இடத்துல நல்ல வரன் அமையும், நல்லதொரு வாழ்க்கை தரம் கட்டாயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த குழந்தை பேருக்காக நிறைய மருத்துவமனைகள், நிறையா மருத்துவர்கள், நிறைய கோயில் குளங்கள்லாம் ஏறி இன்னைக்கு நல்ல ஒரு வாய்ப்பே கிடைக்க மாட்டேது. திருமணம் ஆகி இப்போ கிட்டத்தட்ட 4 வருடம் ஆச்சு, 3 வருடம் ஆச்சு, குழந்தை பிறப்புல தடுமாற்றம் இருந்துட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. ஆக அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த நேரங்களில் சுப செலவு பண்ணலாம் அப்படிங்கனால வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அசையா சொத்து வாங்குறது, பழைய சொத்தை புதுப்பிக்கிறது, பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கங்கள் சரியாகிறது, பூர்வீக சொத்தை சேல் பண்ணிட்டு இன்னொரு சொத்து வாங்குறது, இதெல்லாம் அமையும். ஒரு சிலர் வந்து ஆப்போசிட் பண்றாங்க. 4 பேர் அண்ணன் தம்பிங்க, 4 பேர்ல 3 பேர் கரெக்டாக இருக்கும், ஒரு ஆள் வேண்டாங்கிறாருன்னா இந்த காலகட்டம் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா எல்லாருமே ஒன்று கூடி ஒரு விஷயத்த பண்ணுவீங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் குழப்பங்கள் நிறைந்த காலமாக இருந்தாலும் கூட ஓரளவுக்கு சரி பண்ணி பயணிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து இந்த டைம் பீரியட் நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, அறவே தவிர்க்கணும். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கிட்ட கருத்துகள் கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் உங்களுடைய குடும்பத்தில் மனைவி அல்லது கணவர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியாள்கிட்ட யாருனாலும் ஷேர் பண்ணுங்க, அதான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த நேரங்களில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு உபாதைகள் கூட வந்து போகலாம். அப்படிங்கிறனால இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த இயரில் ஏதாவது சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு சூழல் வரணும் அப்படிங்கிறதுனால ஏதாவது டாக்டர் ஏதாவது சொல்கிறாரு, உங்களுக்கு இதை பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த சர்ஜரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா தாராளமாக அதை வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி மீனராசி பொறுத்த வரைக்கும் சில சாதகமான பலன்களையும் கொடுக்கறதுனால, சில பாதகமான பலன்கள் கொடுத்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய அளவுக்கு வருத்தப்பட வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா திருப்பதிக்கும் அதே மாதிரி திருத்தணிக்கும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்கள் லைஃப்ல கிடைக்கும். நல்ல வாய்ப்பும் இந்த வருஷத்துல கிடைக்க போகுது. தைரியமா இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கான பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. ஆனால் பட் என்ன அப்படின்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகம் எப்பவும் இருக்கிறது தான். என்னுடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துக்கும் இந்த கோச்சார பலன்களுக்கும் ஒத்து வருங்களா? ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களுக்கும் நடைமுறை பலனுக்கும் மாற்றம் வருதுங்க, இது எதனால் இப்படி வருதுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திசா புத்தி நம்முடைய பிறப்பு நாளன்னைக்கு ராசி நட்சத்திரத்தை வச்சு அந்த ராசி நட்சத்திரத்துக்குரிய திசை இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சூரிய திசையில் பிறந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சந்திரன் செவ்வாய் ராகுங்கிற மாதிரி ஒவ்வொரு திசையில் அப்படியே பயணிச்சு வருவீங்க. அந்த காலகட்டங்களில் உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் திசா புத்தி, திசாநாதனுடைய திசை. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு யோகாதிபதி பலம் பெற்றிருந்து அந்த யோகாதிபதியுடைய திசை நடந்தாலோ, அல்லது யோகாதிபதியுடைய புத்திநாதனுடைய பலன் நல்லா இருந்தாலோ, அல்லது வந்து நீங்கள் கிரகணன்ற ராசியுடைய தனித்துவம் நல்லா இருந்தாலோ, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய அன்னைக்கு டிகிரி வயசுல நீங்கள் வந்து இந்த நல்ல நாளில் பிறந்திருந்தாலோ உங்களுக்கு அந்த டைம் வரும்பொழுது அது யோகமாக கனெக்ட் ஆகும். அதனால தான் ஒரு சிலருடைய லைஃப்ல நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, நல்ல ஜாப் கிடைக்கும் அவங்களுக்கு, பொருளாதார ரீதியாக அவங்க ரொம்ப நல்ல முறையில் இருக்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ அந்த மாதிரியான வாய்ப்பு எப்போ வரும்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி உங்களுடைய நேர காலத்துக்கு இப்போ இந்த இருக்கக்கூடிய சூழலுக்கு இப்போ சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கூட இனி வருகிற நாட்களில் உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் மாறுதல் வரப்போகுதுங்கிற ஒரு நம்பிக்கையோட உங்களுடைய சுய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு என்னெல்லாம் யோகம் இருக்கு, என்னனால நமக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வருது, நம்முடைய பிறப்பு பலன் சரியில்லையா, அல்லது நம்முடைய பூர்வீக ஸ்தானம் ரொம்ப வீக்கா இருக்கா, அல்லது தந்தை வழி தாய் வழியினால் ஏதாவது ஒரு நெகட்டிவ் ஏற்பட்டிருக்குதா, அல்லது பாட்டன் பூட்டன் வழியில் ஏதாவது ஒரு கர்மாக்கள் இருக்கா, அதுக்கு என்ன ரெமெடி தேடலாம், நம்முடைய என்ன வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தலாம், என்ன மாதிரியான பலன்கள் எப்படி பாட்ட தெய்வ வழிபாடுகள் செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும், இப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம சுய ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்க்கலாங்க. அப்போ உங்களுக்கு சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சிலருக்கு டேட்டு டைம் தெரியாதும்பாங்க, ஒரு சிலர் டேட்டு டைம் தெரியுங்க, ஆனால் பட் ராசி நட்சத்திரம் எல்லாருமே ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. எனக்கு வந்து சரியான பலன் யாருமே கரெக்டாக சொல்லலை அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை டீட்டெயிலாக நம்ம சைடில் கூட பார்க்கலாங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய நேரடியாக வரனாலும் வரலாம். நேரடியாக வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் நல்ல முறையில் ஒரு ஆப்ஷன். வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place டீட்டெயிலாக அனுப்பிச்சி வச்சுட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஜாதகத்தை டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாங்க. அப்படி பார்க்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ நம்ம நடைமுறை எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இனி என்னெல்லாம் செய்யலாம், இதுக்கு இனிமேல் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை தர உயர, எப்போ திருமணம் ஆக, எப்போ வந்து குழந்தை பேர் கிடைக்க, எப்போ நல்ல வேலை கிடைக்க, எப்படி பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு பல ஐடியாக்கள் நம்ம கொடுத்து அதுக்கு அந்த வழிமுறை நம்ம பண்ணிக்கலாங்க. ஆக மொத்தத்தில் எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா காலமும் நல்ல காலம் தான். இந்த குரு பயிற்சி மட்டுமல்ல, வருகிற நாட்கள் நல்லா இருக்க போது நல்லது ஒரு வீடியோவில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.